இந்த ஒரு விஷயம் செம்ம ஷாக்கிங்காக இருக்குது. அரோரா வந்து பார்வதியை வந்து சனியை அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தில் வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. இவங்க 3 பேருக்குள்ளே ஏதோ ஒரு பிரச்சனை வந்து போயிருக்கு. ஸோ இப்போ அதை பற்றி ஒரு டிஸ்கஷன் வந்து அரோராவும் கம்ருதீனும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது வந்து பார்த்திங்கன்னா என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு கான்டெக்ட் கொடுக்குறாங்க அரோரா. என்ன அப்படின்னா, இப்போ ஏதோ வந்து திரும்பவும் வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க போல் பார்வதியை. அப்போது அரோரா கிட்ட சுத்தமாக வந்து கம்ருதீன் வந்து பேசுகிறதே வந்து அவாய்ட் பண்ணிட்டார் போல். இப்போ அரோராக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, உனக்கு வந்து பார்வதி கூட சண்டை அப்படின்னா நீ என்கிட்ட வந்து பேசுகிற, மற்றபடி வந்து நீ என்கிட்ட பேச மாட்டேங்கிற, உனக்கு அவ்வளோதான் வந்து பிடிக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, நான் இந்த வீட்டில் செம ஹாப்பியாக இருக்கேன், நான் நல்லா இப்போ கேம் விளாட ஆரம்பிச்சிட்டேன், நான் வந்து இப்படியே இருந்துட்டு போயிடுறேன், ஸோ எனக்கு இந்த வீட்டில் யார் கூடயும் வந்து பிரச்சனை இல்லை அந்த சனியன் தவிர அப்படிங்கிற மாதிரி பார்வதி வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. அந்த பொண்ணு தான் உனக்கு பிடிக்கும் அப்படிங்கிறது நல்லாவே வந்து தெரியுது. அவள் எப்போல்லாம் வந்து சண்டை போடுறாளோ அப்போல்லாம் வந்து நீ என்கிட்ட வந்து பேசுகிற, மற்றபடி நீ வந்து அவ கூட தான் இருக்க அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா நீ என் இடத்துல இருந்து பாரு, இது அப்போ தான் உனக்கு புரியும் அப்படிங்கிற மாதிரியும் வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறமா அந்த குறியீடு மேட்டரில் வந்து நான் அவ்வளோ கெஞ்சினேன் அந்த பொண்ணுக்கிட்ட, இந்த மாதிரி பேசாத, இந்த மாதிரி பண்ணாத அப்படின்னு சொல்லி, எனக்கு அசிங்கமாக வந்துடும் வாயில், அந்த மாதிரி வந்து அவள் பண்ணா, ரொம்ப சென்சிட்டிவாக வந்து அக்யூஸ் பண்ணா. நீ திரும்ப திரும்ப அவகிட்ட போகிறல்ல, உன்னை ஆல்ரெடி ஒரு வாட்டி அக்யூஸ் பண்ணியிருக்கா, இப்போ நீ திரும்பியும் போனா அப்படின்னா உன்னை திரும்பவும் அக்யூஸ் பண்ணுவான், நீ போய் நல்லா முட்டுற, உன் இஷ்டம் அது, நான் ஒன்றும் சொல்ல முடியாது. துஷார் போனதுக்கு நான் தான் காரணம்னு சொன்ன அவ, வாட்டர்மெலன் ஸ்டார் போனதுக்கு நீ தான் காரணம்னு சொல்லும்போது அவளுக்கு எவ்வளோ சுர்ருன்னு வந்துச்சு. அந்த மாதிரி தான் வந்து அவள் மாற்றி மாற்றி பண்ணிக்கிட்டு இருக்கா. நீ வந்து அவள் கூட பேசு பழகு, எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, ஆனால் என்கிட்ட வந்து பேசாத, அவகிட்ட சண்டை போட்டுட்டு என்கிட்டலாம் வந்து பேசாத, என்னை விட்டுரு, எனக்கு வந்து உங்ககிட்ட பேசவே வந்து பயமாக இருக்குது, நான் உங்ககிட்ட ஏதாவது ஒரு விஷயம் சொல்ல போய் நீ அந்த ஒரு விஷயத்தை எந்த விஷயத்தை எடுத்துகிட்டு போய் அவகிட்ட சொல்லுவா, அவள் எதுக்கு குதிப்பா அப்படிங்கிறதே வந்து எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி இப்போ அரோரா வந்து பார்த்திங்கன்னா கம்ருதீனுக்கு வந்து ஒரு பிளாக் வச்சதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.